அங்கே இனியா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே அதாவது துணைக்காக இங்கே செழியனை அனுப்பி வைக்கிறாங்க. செழியனும் சொல்லிடுறாங்க, நான் இனியா பக்கத்துலேயே இருந்து நான் அவளை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ நல்லபடியாக சமமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அதனால் அந்த ஒரு நம்பிக்கையில் இங்கே பாக்யாவும் நல்லாவே சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே கடைசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரவுண்ட் முடிஞ்சிருது. கடைசி ஃபைனலிஸ்ட்னு பார்த்தா இங்கே கோபியும் அதே நேரம் பாக்யாவும் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் ஒரு பெரிய போட்டி ஆரம்பிக்க போகுது. அதுக்கு இடையில இங்கே பாக்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க இனியாவுக்கு. இனியா ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. இடையில செழியனுக்கு வேற முக்கியமான ஃபோன் கால் வந்ததுனால அவங்க அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணி ஆகணும்னு சொன்னதுனால வீட்டுக்கு ஓடோடி வராங்க. அதனால இனியாவை விட்டுட்டு நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன் இனியா, அது வரைக்கும் இருன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு இடையில தான் இந்த பிரச்சனையும் வருது. அங்கே பார்ட்டியில் ஒரு பெரிய பிரச்சனையும் நடக்குது. அந்த பிரச்சனையினால இங்கே போலீஸும் வந்துட்டு இனியாவையும் இனியாவோட ஃப்ரெண்ட்ஸையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்கள்லேருந்து எல்லாரையுமே இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே எத்தனை டைம் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க பாக்யா, ஒரு கால் கூட அட்டன் பண்ணவே இல்லை இனியா. இதனால் ரொம்ப பதட்டமாகி போயிடுறாங்க பாக்யாவும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் இருக்க செழியன் எழில்னு எல்லாருக்கும் மாறி மாறி பண்ண எல்லாருக்குமே எதுவுமே கால் போனாலும் அவங்க அட்டன் பண்ணலை. என்ன எல்லாரும் இப்படி இருக்காங்க, இவளும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டான் அவனும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டான்ற கோபத்தில் இருக்க இங்கே போட்டியும் ஆரம்பமாக போகுது. சரின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் போகிறாங்க, கோபியும் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே இனியாவையும் இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. அப்போ தான் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டில் அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இங்கே இனியா ரொம்பவே அழுகுறாங்க. இப்போ எதுக்கு அழுகிற, வீட்டிலேருந்து வரும்போது மட்டும் தெரியுதுல்ல, வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தீங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இனியாவும் இல்லை மேடம், நாங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு தான் வந்தோம்னு சொல்ல, யாருக்கு பர்த்டே அப்படின்னு கேட்குறாங்க. இது இவளுக்கு தான் அவளுக்கு தான் சொல்லி மாறி மாறி சொல்ல, இப்போ இதுலேருந்தே தெரியுதா நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு, உங்கள் அம்மா அப்பா வளர்த்த லட்சணம் நல்லாவே தெரியுதுன்னு சொல்லிங்க திட்ட, அப்படியெல்லாம் பேசாதீங்க மேடம் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. என்ன என்கிட்ட எதிர்த்து பேசுகிறேன்னு சொல்லி இனியாவையும் திட்டுறாங்க. எல்லாரும் உட்காருங்க, உங்கள் அம்மா அப்பா பேரண்ட்ஸ் வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு நகரக்கூடாதுன்னு சொல்ல இந்த லேடிஸு அந்த பசங்கன்னு எல்லாருமே அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க. இங்கே ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்காக ஃபோன் பண்ண எங்கள் கடைசியில் பாக்யாவுக்கு ஃபோன் பண்ண பாக்யா அட்டன் பண்ணலை. ஏன்னா அந்த நேரம் பார்த்து அவங்க சமையல் பண்ண போயிடுறாங்க. உங்கள் அம்மா மட்டும் இன்னும் ஃபோன் அட்டன் பண்ணலை, சரி உங்கள் அப்பா நம்பர் இருந்தால் கொடுமா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அப்பா இப்போ எங்கள் கூட இல்லைன்னு சொல்ல, ஓ அப்போ அம்மா கூட தான் இருந்துட்டு இருக்கியா, உங்கள் வீட்டில் வேறு யார் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. என் அண்ணனோட நம்பர் இருக்குன்னு சொல்ல உடனே எங்கள் அண்ணன் நம்பரை வாங்குறாங்க. எங்கள் எழிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. செழியன் தான் எங்கள் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறதுனால செழியனும் ஃபோன் அட்டன் பண்ணலை. அதனால் எழில் நம்பர் கொடுக்க எழில் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உங்கள் தங்கச்சி இனியாவா அப்படின்னு சொல்லி விவரங்களை சொல்ல, இதை கேட்ட எங்கள் செழி எழில் வந்துட்டு ஆடி போயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, இப்போ இனியா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் நிற்கிற அமிர்தாவுக்கும் பயங்கர ஷாக்கிங், பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னாச்சு இனியாவுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இனியா இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வச்சிருக்காங்களா, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்கன்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்னன்னு தெரியல, நீ இரு வீட்டில் நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்போதைக்கு அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், அம்மாவுக்கு தெரிஞ்ச ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வேற இப்போ சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் இதை சொல்ல போய் அவங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு நினச்சிட்டு தாத்தா பாட்டிக்கு கூட இந்த விஷயம் தெரிய வேண்டாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க.
அந்த நேரம் இங்கே ஹால்லேயே உட்காந்து ரொம்ப வெறிச்சோடி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ தான் மீட்டிங்லாம் முடிச்சுட்டு சரிம்மா நான் போய் இனியாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி இங்கே வந்து ஜெனிகிட்ட சொல்லிட்டு கிளம்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அமிர்தாவும் என்னப்பா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, ரொம்ப கலங்கி போயிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன அமிர்தா ஆச்சு, எதுவும் உடம்புக்கு முடியலையான்னு ஜெனியும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஷயத்த சொல்கிறாங்க. ஐயோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எங்கள் ஜெனியும் பதட்டப்பட, ஆமாம் இப்போ தான் எழில் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு, நீங்களே கொஞ்சம் கூட போயிட்டு வாங்களேன்னு சொல்ல, இதோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செழியனும் கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயம் உங்கள் தாத்தா பாட்டிக்கு தெரியுமா, முக்கியமாக ஆண்டிக்கு தெரியுமான்னு சொல்ல, இன்னும் யாருக்கும் தெரியாது ஜெனி, தெரிஞ்சா அப்பா அவங்க வேற சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, முதல்ல போய் அங்கே பிரச்சனை எந்த மாதிரி எந்த நிலைமையில இருக்குன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஜெனின்னு சொல்ல, ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னு பிரச்சனை ஓயவே மாட்டுது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனியும் அமிர்தாவும் கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ வேகமாக போகிற செழில் எழில் ரெண்டு பேருமே அங்கே இருக்கிற இனியாவை போய் பார்க்குறாங்க. அண்ணன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் மேலே சாஞ்சிட்டு அழுக, என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லி விவரங்களை கேட்குறாங்க. அப்போ தான் இனியா வந்துட்டு அங்கே பார்ட்டியில் நடந்த விஷயங்களை சொல்ல, அப்போ நீ பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு போனதெல்லாம் பொய்யா அப்படின்னு எங்கள் செழியன் கோவப்பட, இங்கே எழிலும் கேட்குறாங்க, ஆமா அண்ணன் அப்படின்னு சொல்ல, ஏன் இனியா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்ப அம்மா தானே வந்து உன்னை காப்பாத்துனாங்க, இப்பயும் எதுக்காக நீ அதே தப்பை பண்ணிக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப அதே தப்பை தான் பண்ணிட்டு இருக்க இனியா, இப்போ அம்மாவை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயம் போதுமே அவருக்கு, அவர் இதை வச்சு அம்மாவை என்னெல்லாம் கேள்வி கேட்பாரு, ஏன் இனி அதெல்லாம் பற்றி நீ யோசிக்க மாட்ற, எப்போதும் உன்னுடைய ஆசையை பற்றியும் உன்னோட கனவை பற்றி மட்டுமே நினைக்கிறே தவிர அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைகளை பற்றி யோசிக்க மாட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வீட்டில் கொண்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லி அங்கே நிற்கிற போலீஸும் பேச, முதல்ல எங்கள் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் எழுதணும்னு சொல்கிறாங்க. மேடம் ப்ளீஸ் மேடம், படிக்கிற பசங்க இந்த நேரத்தில் போயின்னு சொல்ல, இந்த மாதிரி பசங்களுக்கு ஒரு தடவை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி போட்டு உள்ளே தள்ளுனாதான் திரும்ப இந்த மாதிரியான மிஸ்டேக்கெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல, அப்படி என்னதான் மேடம் பிரச்சனை ஆனிச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு எத்தனை பசங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தப்பாக சொல்கிறாங்க போலீஸும். என்ன மேடம் இப்படியெல்லாம் பேசுறீங்களேன்னு சொல்லி எழில் கோவப்பட, வேற எப்படிங்க பேச சொல்றீங்க, இந்த பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் போய் சொல்லிட்டு வராங்கன்னா பேரண்ட்ஸ் நீங்கள் வீட்டில் கண்காணிக்க மாட்டீங்களா, வீட்டில் கையில் ஃபோனையும் கொடுத்துட வேண்டியது, இந்த மாதிரி பார்ட்டி அப்படி இப்படின்னு போக இந்த பிரச்சனைகள் எல்லாம் யார் தலையில வந்து வெடியுது, கடைசியில் நாங்கள் தான் அங்கேயும் இங்கேயும் அல்லாட வேண்டியதாக இருக்கும், அப்புறம் பொண்ணை காணும் பிள்ளைய காணும்னு சொல்லி இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லி இங்கே போலீஸும் கேள்வி கேட்குறாங்க, திட்டுறாங்க. இங்கே எழில் செழியன் ரெண்டு பேருமே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்க, ப்ளீஸ் மேடம் இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே நேரம் எங்கள் எழிலுக்கும் ஒன்றுமே புரியலை, செழியனுக்கு ஒன்றும் புரியலை. அதெல்லாம் ஒன்றும் முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கம்ப்ளைண்ட்டுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எழுதுறதுக்கு. அங்கே பசங்களும் நின்றுட்டு இருக்கேன், என்னதான் நடந்துச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கன்னு கேட்க, இங்கே இனியாவுக்கு எதுவுமே தெரியலை, எதனால் அடிச்சுக்கிட்டாங்கன்னு கூட தெரியலை, என்னடா எதுக்குடா என்னடா சண்டை போட்டீங்கன்னு சொல்ல, அவன் இனியாவை பற்றி தப்பாக பேசினான் அதனால தான் நாங்கள் அடிச்சோன்னு இங்கே இனியாவோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே எழிலும் செழியனும் இனியாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதை கேட்ட இங்கே எழில் செழியன் ரெண்டு பேருமே இனியாவை பார்க்க, பார்ட்டியில் இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்காகவா ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்க கூடாதான்னு சொல்ல, நம்ம கிளாஸ் பொண்ணை ஒருத்தன் கலாய்ப்பான் இல்லை கேவலமாக பேசுவான், அதுக்காக நாங்கள் அப்படியே விட்டு கொடுத்துட்டு வந்துட முடியுமா, கூட படிக்கிறவங்க எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி நான் சொல்லி கொடுத்து தான் எங்கள் அம்மா அப்பா வளர்த்துருக்காங்க, அந்த அளவுக்கு கேவலமா போயில நாங்கன்னு சொல்லி கூட இருக்க பசங்களும் கேள்வி கேட்க இங்கே இனியாவுக்கு ரொம்பவே கண்கலங்கி வருது. இங்கே இனியாவை பற்றி தப்பாக பேசின அந்த பையன்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னடா உனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி இப்படி யாருமே இல்லையான்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட இங்கே அந்த பையனும் நான் எதுவும் தப்பாக சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொண்ணை பற்றி வர்ணிக்கிறதே மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பொது இடத்துல நாலு பசங்களுக்கு முன்னாடி அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதோட நிறுத்திடுறாங்க. எழிலும் அடிக்கிறதுக்காக கை வாங்குற செழியனை எழில் தடுத்து நிறுத்துறாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் படிக்கிற பையனாக போயிட்ட இந்த நேரத்தில் போய் போலீஸ் கேஸு ஸ்டேஷன்னா ஆனிச்சுன்னா பின்னாடி உன் ஃப்யூச்சர் பாதிக்கப்படாதான், இதை பற்றி எதையுமே யோசிக்க மாட்டேன்னு சொல்ல, சரி அங்கே நடக்கிற பிரச்சனையை பற்றி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணது யாராக இருக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. இங்கே அந்த ஒரு கவலையில தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. இங்கே யார் இன்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா மட்டும்தான் இந்த கேஸ்லேருந்து எல்லாரையும் வெளியில் விட முடியும் அப்படின்றத செழியனும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எழிலும் அப்படி யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பான்றது தெரியலையே, இந்த டேய் உனக்கு எதுவும் தெரியுமாடான்னு சொல்லி அந்த பையனை கேட்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெனாவட்டா நின்றுட்டு இருக்காங்க. இப்படி எல்லா பிரச்சனைகளுமே நடந்துட்டுருக்கு. யார் பண்ணியிருப்பா, எதுக்காக பண்ணியிருப்பான்றது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மேடம் டைப்பு கேட்கலான்ட்டு போகிறாங்க. எழில் செழியன் ரெண்டு பேருமே கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னு தெரில, ஆனால் இன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல அந்த இடத்துலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் மூலமாக தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் பார்க்கும்போது இங்கே பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்ததையும் நாங்கள் கவனித்தோம். அதனால தான் நாங்கள் உடனடியாக அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இன்ஃபார்ம் பண்ணாங்களா, யார் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பா அப்படின்றது தெரியல நினச்சி புலம்பி போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே வந்து எழில் செழியன் ரெண்டு பேருமே சரி இந்த விஷயத்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோமான்னு சொல்ல, அம்மா இப்போ தானே போட்டியில் கலந்துட்டு இருக்காங்க, இந்நேரம் அவங்க போட்டியில் சமையல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அங்கே தாத்தா பாட்டி வேற இருந்துட்டு இருக்காங்க, இந்த நேரம் பார்த்தா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி அதனால் அவங்க மனசு எதுவும் கஷ்டப்பட்டுருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எழிலும் இப்போ வேற என்ன தண்டா வழின்னு சொல்ல, இந்த பிரச்சனையை நம்மளே ஏதாவது சமாளிக்க பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை செய்வோம்னு சொல்கிறாங்க எழிலும். அதனால செழில் எழியன் ரெண்டு பேருமே எங்கள் இனியா கிட்ட சொல்லிட்டு மேடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துடும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மற்ற பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே இங்கே அழுதுகிட்டே இருந்துட்டு இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே எழில் செழியன் பேசுகிறாங்க. முக்கியமாக நம்ம பசங்க மேலே தப்பு இல்லைன்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இது யாரோ வேணும்னு பண்ண ஒரு செயலாக தான் இருக்கணும், நாங்கள் போய் யார் என்னென்னு கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக ஃபங்க்ஷன் நடந்த இடத்துக்கு போகிறாங்க. ஃபங்க்ஷன் நடந்த இடத்துல சிசிடிவி கேமரா இது மாதிரி எதுவும் இருக்கா, யார் ஃபோன் பண்ணியிருப்பா அப்படின்றத தெரியல நினச்சிட்டு அந்த ஃபோன் பண்ணுறவங்களை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் அதில் ஃபோன் பேசிகிட்டு இருந்த ஆளை பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியில் எங்கள் செழியன் எழில் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவங்களா அப்படின்னு ரொம்பவே ஷாக்காகி பார்க்குறாங்க. இவங்க எதுக்காக இப்படிப்பட்ட வேலையை பார்த்தாங்கன்றது இப்போ தானே தெரியுது நினச்சிட்டு முன்பகையை காரணமாக காட்டி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இது மூலமாகவே நாங்கள் போலீஸ்லேருந்து கண்டிப்பாக இனியாவையும் மற்ற பசங்களையும் வெளியில் கொண்டு வந்தலாம் நினச்சிட்டு இருக்காங்க. எங்கள் எழில் செழியன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காப்பி பண்ணி எடுத்துகிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க.
அதுக்கு இடையில இங்கே சமையல்லாம் முடிச்சுட்டு இங்கே இனியாவுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. இனியா அட்டன் பண்ணல. உடனே இங்கே திரும்ப எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. எழில் வந்துட்டு சொல்கிறதுக்கு தயக்கப்படுறாங்க. ஆனால் செழியன் நீ கூட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு செழியன் வாங்கி விஷயத்த பேசுகிறாங்க. அப்போ தான் பாக்கியாவுக்கு விஷயமே தெரியுது. ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலைன்னு சொல்ல, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போது அங்கே உனக்கு போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு, நீ பொறுமையாக இரு, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு கிளம்ப இந்த விஷயத்த தாத்தா பாட்டிக்கிட்ட போயிட்டு பா பாக்கியா சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதனால தாத்தா பாட்டின்னு சொல்லி எல்லாருமே பதட்டப்பட்டு நின்றுட்டு இருக்க, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன்க்கா இப்படி ஒன்று மாற்றி ஒன்று நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி செல்வியும் ஃபீல் பண்ணுறாங்க. என்னாச்சு அம்மா ஏன் இப்படி வாடி இருக்காங்க, முகமெல்லாம் வாடி இருக்கு, அழுகுறாங்க வேற, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே அதே நேரம் கோபி யோசனையில் இருக்காங்க. முதல்ல இந்த போட்டியை முடியட்டும், அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போய் பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க கோபியும். நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிற செழியன் எழில் ரெண்டு பேருமே அங்கே அந்த மேடம் கிட்ட வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அங்கே பெரிய சண்டைகள் எதுவுமே நடக்கலை மேடம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னவங்க எங்களை பழி வாங்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், இவங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரச்சனையானது, இங்கே கோர்ட் கேஸ் வரையுமே பெரிய பிரச்சனையானது, இது எல்லாமே இவங்களால தான். கடைசியில் இவங்க மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே ஜட்ஜ் வந்துட்டு தீர்ப்பே கொடுத்தாரு. நீங்கள் வேணா உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா விசாரிச்சு பாருங்கன்னு சொல்ல எங்கள் போலீஸ் வந்துட்டு ஃபோன் பண்ணி விஷயத்த கேட்குறாங்க. ஆமாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அப்படி பார்க்கையில இது முன்பக காரணமாக நடந்த ஒரு விஷயமா தான் இருக்கணும்னு போலீஸும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. முதல்ல இந்த அம்மாவை தேடி பிடிச்சி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்ல அங்கேருந்து போகிறாங்க போலீஸ். கொஞ்ச நேரத்திலே கமலாவை ஊருக்குள்ளே ஒளிஞ்சிருந்த கமலாவையும் பிடிச்சிட்டு வராங்க. இங்கே வீ ஊரை விட்டு போயிட்டாங்கன்னு ராதிகா தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே கோபி கிட்ட அம்மாவை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டேன், அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கேருந்து வெளியேறின கமலா வந்து எப்படி என் மயுவை வந்துட்டு யாருக்கும் எங்ககிட்ட கூட சொல்லாமல் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தால அவளை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி காத்துட்டு இருந்த கமலாவுக்கு ஒரு விஷயம் வந்துட்டு கண்கூடா தெரிய ஆரம்பிச்சது. என்னன்னா இங்கே இனியா இனியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கமலா வந்துட்டு தன்னுடைய ஆட்கள் மூலமா இனியாவை எப்படியாவது மாட்டி விட நினைச்சிட்டு இருந்தாங்க. தக்க சமயத்துல அதே நேரம் நடந்துருச்சு. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்துல நடக்கும்னு எங்க கமலாவும் நினைக்கல. அதனால அவங்க ரொம்பவே சந்தோஷத்துல தான் இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர கமலாவும், நீங்க எப்படி என்னை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு தெரியும், ஆனாலும் உங்க வீட்டு பொண்ணை நான் மாட்டி விட்டேன்ல, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் உங்க பொண்ணு வந்து நிற்கும் போது உங்க மனசு எவ்வளோ பதறுதுன்னு சொல்லி இங்க எல்லார் முன்னாடியும் ரொம்ப திமிரா பேசுறாங்க. அதே போல அங்க இருக்கிற பாக்கியாவுக்கு ஒன்றும் புரியலை. நம்ம உடனே போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே இனியா இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கும் போது நமக்கு இந்த போட்டி முக்கியமானு சொல்லி கேட்க, அப் அது உண்மைதான் பாக்கியா, முதல்ல நமக்கு இனியா தான் முக்கியம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி அப்புறம் எல்லாருமே கிளம்பி போக இவ்வளோ அவசரமாக கிளம்பி போகிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியாமல் கோபி முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போதான் செல்வி மூலமாக விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க எங்கள் கோபியும். உடனே கோபியும் கிளம்பி அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக அதுக்கிடையில் அங்கே பெரிய பிரச்சனையே நடந்துட்டுருக்கு. அங்கே கமலா வந்துட்டு கோபி பார்க்காம நேராக பாக்கியாவையும் அங்கே இருக்க பசங்களையும் போய் திட்டுறாங்க. எல்லாம் உன்னால தான் பாக்கியா இப்படி போட்டி அது இதுன்னு சொல்லி இப்படி பிள்ளைய கவனிக்காம அங்கே இங்கேயும் கிளம்பி போயிடுறேன், கடைசியில் பாரு இனியா எங்கே வந்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இங்கே திட்டுறாங்க. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாமல் என்னைய வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாம், உங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இனி அவங்க பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவங்க பொண்ணு வேண்டான்னு சொல்லி தானே இன்னொரு கல்யாணமே பண்ணிட்டு போனீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு எப்படி என்ன திடீர்னு பாசம் வந்துச்சுன்னு சொல்லி கேட்க அவ கேட்கறது சரிதானடா கோபி, நீ எதுக்கு தேவையில்லாமல் இங்கெல்லாம் வந்துட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, உன் பொண்டாட்டி உன் குழந்தைன்னு அந்த குடும்பத்தை போய் கவனி, அதை விட்டுட்டு எங்கள் குடும்பத்தில் தேவையில்லாமல் எங்கள் விஷயத்துல மூக்கு நுழைக்காத, எங்கள் பேத்தியை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு ஈஸ்வரியும் திட்டுறாங்க. அது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்க நான் போய் இனியாவை பார்க்குறேன்னு சொல்ல இனியா வந்து முகம் கொடுத்து கூட பேசலை இங்கே கோபிக்கிட்ட. அதே நேரம் அங்கே உட்காந்துருக்க கமலாவை பார்த்ததும் இவங்க இவங்க இப்படி அப்படின்னு நினச்சி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவங்களை பார்த்ததும் அதிர்ச்சியாக இருக்கா, இல்லை உங்களுக்கும் இதில் கூட்டு சதியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சொல்கிறேன்னு எங்கள் எழில்கிட்ட கேட்க, ஆமாம் மயுவா அம்மா கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்ற கோபத்தில் இவங்க இனியாவை பழி வாங்கணும்னு சொல்லி இனியாவை போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. எல்லாம் இவங்க பண்ண வேலையால தான், அம்மாவை போய் திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே எழில் செழியன் ரெண்டு பேருமே கோபி மேலே கோவப்படுறாங்க. உடனே வேற வழி இல்லாமல் இங்கே ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி வான்னு சொல்ல இங்கே ராதிகா ரொம்ப அவசரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி வராங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க இனியா பாக்கியான்னு அவங்க ஃபேமிலியை பார்க்க திரும்ப என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு உள்ள வரவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. தன்னுடைய அம்மாவை பார்த்து, நீ எங்கம்மா இங்கே, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஊருக்கு கிளம்பிட்டா அப்போவே உன் ஊருக்கு அனுப்பி வச்சுட்டேனே, நீ எப்போ ஊர்லேருந்து வந்த, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டப்பட்டு கேட்குறாங்க. அப்போ உனக்கு விஷயம் தெரியாது, நீயும் இங்கே இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படித்தானே அப்படின்னு எங்கள் கோபி ரொம்ப சத்தம் போடுறாங்க. என்ன கோபி என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நேற்று தானே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்னைய கேட்காம எப்படி பாக்கிய மயுவை எங்கள் கோர்ட்டு வரைக்கும் கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தேன், அந்த கோபத்தில் இப்போ என் பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க அப்படி தானேன்னு சொல்லி கோபியும் கோவப்படுறாங்க. இதை கேட்டு இருந்த ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன என்னாச்சு முதல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்ல, நானே சொல்கிறேன்டி அப்படின்ட்டு எங்கள் கமலா சொல்கிறாங்க. ஏமா இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்து உங்ககிட்ட நான் கேட்டேனா பழி வாங்கணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது, ஆனால் அதுக்கான நேரம் ஏதாவது அமைஞ்சாதானே நான் பேசணும், அப்படி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ ஏன் அதுக்கான நேரத்தை எல்லாத்தையுமே அமைச்சு கொடுத்துட்டு இப்போ என்னையும் இதில் கோத்து விட்டுட்டு உட்காந்துருக்கேம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை திட்டுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த கமலா, எனக்கும் கோவம் இருக்காதாடி, மயுவை இவ்வளோ தூரம் வந்துட்டு கஷ்டப்படுத்திருக்காங்களேன்னு சொல்ல, அவள் கஷ்டப்பட்டான்னு உங்ககிட்ட சொன்னாலா, நம்ம தான் அவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவள் அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, அவள் கேஷுவலாக தான் இருந்துட்டு இருக்கா, நானே அதை விட்டுட்டேன், நீ ஏமா இப்படி பண்ண, இங்கே பாரு உன்னால இனியா எவ்வளோ அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் அழுதான் உனக்கு ஏண்டி வலிக்குது, அவ என்ன நீ பெத்த பொண்ணா அப்படின்னு சொல்லி கேள்வியும் கேட்குறாங்க. நீ நிறுத்துமா, நீ இவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனையை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டுட்ட, நடிக்காத ராதிகா, நீயும் இதுக்கு கூட்டு களவாணியாக இருந்திருப்ப, அம்மா உன் பொண்ணு எந்த விஷயத்தையும் தெரியாம செய்ய மாட்டேங்க, இது மட்டும் என்ன உனக்கு தெரியாம உங்க அம்மா செஞ்சிருக்கவா போறாங்க, இதெல்லாம் நீ போட்டு கொடுத்த ஐடியாவா தான் இருக்கும்னு சொல்ல, உன்னால இங்க பாரு கோபி என்ன என்னெல்லாம் பேசுறாரு பாருன்னு சொல்ல, இங்க பாருங்க மாப்பிள்ள, இந்த விஷயத்துக்கும் ராதிகாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எல்லாமே நான் தனிப்பட்ட வகையில் எடுத்து செஞ்ச ஒரு முடிவு மட்டும்தான், தயவு செஞ்சு இதில் ராதிகாவை இழுத்து விடாதீங்க அப்படின்னு கமலாவும் சொல்கிறாங்க.
இனிமே இங்கே ராதிகாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு எங்கள் கோபி ஒரே போடா போடா ரொம்ப கோபத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் சத்தம் போடுறாங்க, உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறீங்களா, முதல்ல நம்ம இந்த பிரச்சனைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நீங்கள் வேணும்னே தான் ஃபோன் பண்ணீங்க அப்படி தானேன்னு சொல்ல, நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. போலீஸ்கிட்டே தெனாவட்டா பேசுகிறீங்களா, அப்போ உங்களை உள்ளே தூக்கி வைக்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்ல, நீங்கள் என்ன உள்ளே தூக்கி வச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேடம், எனக்கு இப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்படுத்தி பார்த்துட்டேன், இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சாச்சு, எங்கள் வீட்டை பற்றி எங்களோட அனுமதி இல்லாமல் கோர்ட்டு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தால அதுக்கு தான் தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் பிரச்சனைகளை கொண்டு வந்தது நீங்கள், இப்போ உங்களால் நீங்கள் நினச்ச மாதிரி இந்த பொண்ணு மட்டும் இல்லை, கூட நிற்கிற எத்தனை பசங்க இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க, அவங்க எல்லாருமே இப்போ உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை கேட்ட ராதிகா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்கன்னு சொல்ல, ஆமாம் இப்போ பல பிரிவுகளில் பல வழக்குகளில் இப்போ உங்கள் அம்மா மேலே நான் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன், இனிமேல் அவங்க வெளியில் வர்றது கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னு சொல்லி முதல்ல இவங்களை உள்ள லாக்கப்பில் பிடிச்சி போடுங்கன்னு போலீஸ் சொல்லி போலீஸும் சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் கமலா உள்ளே போக, நீ என்னை பற்றி கவலைப்படாதான்னு சொல்ல, உன்னைய பற்றி நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன், இனிமேல் கவலைப்பட வேண்டியது என்னையை பற்றி மட்டும்தானே எங்கள் ராதிகாவும் சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட கமலா வந்துட்டு எதுவுமே பேசாமல் உள்ளே போக இங்கே ராதிகா பார்க்குறாங்க. ராதிகா இங்கே இனியா கிட்ட போகிறாங்க. என்னை மன்னிச்சிரு இனியா, அம்மா இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு இனியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் இனியா எதுவுமே பேசலை. இங்கே தன்னுடைய டாடியை பார்க்குறாங்க. உங்களால் இந்த குடும்பத்தில் யாரு தான் கஷ்டத்தை அனுபவிக்கல, ஆனால் கடைசியில் எனக்கும் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டீங்களே டாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்கலங்கிறாங்க. அது இல்லைடா இனியா அப்படின்னு சொல்ல, தவறுகள் எல்லாத்தையும் உங்கள் மேலே வச்சுட்டு இங்கே வந்த கையோட அம்மாவை திட்டுறீங்களே, கடைசி வரைக்கும் அம்மா அண்ணன் தாத்தா பாட்டி இவங்க மட்டும்தான் எனக்கு துணையாக இருக்காங்க, நீங்கள் ஒரு நாளும் என் மேலே பாசமும் வைக்க போகிறதில்ல, அதை இத்தனை நாள் காட்டின பாசமே பொய்யான்ற சந்தேகமும் எனக்கு இப்போ தான் வருது டாடி சொல்லிட்டு இங்கே இனியாவும் போகிறாங்க. இனியாவை கூட்டிகிட்டு அங்கே தாத்தா பாட்டி பாக்கியான்னு எல்லாருமே கிளம்ப, அதை இங்கே எழில் செழியன் ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேரையும் காரி துப்பாத குறையாக பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாங்க. இங்கே இந்த கோபம் எல்லாமே இப்போ பா ராதிகா மேலே தான் திரும்புது. ராதிகா ரொம்ப கோபத்தோட பார்க்குறாங்க. மற்ற பேரண்ட்ஸும் வந்துட்டு தன்னுடைய பசங்களை கூட்டிகிட்டு போக, அதில் அந்த பிரச்சனை பண்ணின பையன் வந்து நேராக போய் அந்த எழில்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடா தம்பி, இது ஏதோ ஒன்று சின்ன பிரச்சனை நடந்ததை பெருசு பண்ணதே அவங்க தானே, சொல்லப்போனால் நாங்கள் தான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க இப்படிப்பட்ட விஷயத்தையே பண்ணாங்கன்னு சொல்ல, சரி விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உங்கள் தங்கச்சியை பற்றி தப்பாக பேசினன்ற முறையில் நீங்கள் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், ஆனால் அப்படி எதுவுமே பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் அது யாருன்னு பார்த்தா இங்கே அந்த ப்ரொடியூசரோட பையன். ப்ரொடியூசரோட பையனாக இதை அப்படி நினச்சிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் பார்த்துட்ருக்காங்க. வர வரும் இங்கே எழில பார்த்து சொல்கிறாங்க, இல்லைனா இதுதான் ரொம்ப சாக்குன்னு சொல்லி என்னைய வந்து பழி வாங்கணுன்றதுக்காக என் பையனை தூக்கி உள்ளே கூட வச்சிருக்கலாம், ஆனால் இது யார் வீட்டு பையன் என்ன ஏதுன்னு கூட தெரியாமலும் நீ அந்த பையனுக்கு உதவி பண்ணியிருக்க, தெரிஞ்சிருந்தாலும் நீ அப்படி தான் நடந்திருப்ப, ஏன்னா உன்னுடைய குணம் அப்படி, நான் அன்னைக்கு ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், இனிமேல் நம்ம சேர்ந்து ஒன்றா பண்ண பண்ணலாம் சரியான்னு சொல்ல, இது எழிலுக்கு இன்னமும் சந்தோஷமாயிடுது. அந்த பையனையும் கூட்டிகிட்டு அவங்க அப்பா கிளம்ப, இது பாக்யாவுக்கும் பயங்கர சந்தோஷமா இருக்குது. நான் தான் சொன்னலடா அப்படின்னு சொல்ல, இனியா நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குன்னு சொல்லி இங்கே பாக்கியாவும் ரொம்ப கோவப்படுறாங்க. இனியா வந்துட்டு அதே நேரம் எங்கள் தாத்தா பாட்டி பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே சரியான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் அந்த போட்டி என்னாச்சுன்னு கூட தெரியலையேன்னு நினச்சிட்டு இங்கே எழில் செழியனும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியும் ஃபைனலுக்கு வந்துட்டு நம்மளை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கூப்பிடுவாங்க, இப்போ நம்ம நேராக அங்கே தானே போக போகிறோம்னு எழிலன்னு சொல்ல, எதுக்குடா அங்கே நேராக வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு சமையல்லாம் பண்ணியிருக்க, பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எதுக்குமா இங்கே இருந்துட்டு நேராக அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இங்கே எழில் சொல்கிறதான் சரின்னு பாட்டி சொல்ல இங்கே கோபியும் கிளம்பி அந்த இடத்துக்கு வராங்க. அதே போல் இவங்களும் போகிறாங்க. இங்கே ராதிகா தான் பயங்கர டென்ஷனில் தன்னுடைய அம்மா மேலே இருக்கிற கோபத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே தன்னுடைய வாழ்க்கை என்னாகுமோன்ற ஒரு பயத்திலையும் ராதிகா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கோபி அந்த அளவுக்கு மோசமாகவும் திட்டிட்டு போயிருக்காங்க.